அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் கூட உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் ஒரு பயான் போட்டோன்னே எல்லாரும் பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுல வந்து என்னோட தாய் மட்டும் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நல்ல கண்டென்ட்டா போடு, நல்ல பயானா போடு அப்படி சொல்லி சொன்னாங்க. அதனால தாய் சொல்ல தட்டக்கூடாதுங்கிறக்காண்டி இன்னைக்கு ஒரு சூப்பர் கண்டென்ட்டோட வந்திருக்கேன். என்னன்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். எப்போதுமே பயான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரசூல்லா சொன்னதுதான், வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தில் பிதாத்துகளை ஏற்படுத்துவது என்றும், ஒவ்வொரு பிதாத்துகளும் வழிகேடுகள், வழிகேடுகள் ஒவ்வொன்றும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்றும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு உரையின் ஆரம்பத்திலும் கூறிய நபிமொழியை இவ்வேளை கூறி என்னுரையை ஆரம்பிக்கிறேன். சரி, அப்போ இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமான ஒரு டாபிக்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? அது என்ன டாபிக்னா, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து எல்லாருமே நம்ம ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இளைஞராகட்டும் எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா போராடிட்டு இருக்கோம். அது என்னன்னா ஸ்ட்ரெஸ். யாரை கேட்டாலும் நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், எனக்கு மன அழுத்தமா இருக்கு, எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் மூமினான ஆணும் பெண்ணுமே சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆண்களும் பெண்களுமே இதை சொல்லக்கூடியவங்களா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, முழுமையான நம்பிக்கை, முழுமையான ஈமான் அல்லாஹ் மீது இல்லை. அதுதான் முக்கியமான காரணம். என்ன ஏன் இல்லை, நாங்க தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கோமே, நாங்க தான் 5 வேளை தொழுகிறோமே, அப்ப ஏன் எங்க மேல நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஈமான்ல மிகப்பெரிய ஆறு விஷயங்கள் இருக்கு. அதுல உண்மையான ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம அல்லாஹ்வை முழுமையா நம்புறதுதான். சரிங்களா? அப்ப அல்லாஹ்வை நம்ம நம்பியாச்சு. அது எந்த அளவுக்கு நம்ம நம்பணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம துவா கேட்கிறோம். எல்லாருமே எதனால ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், நம்ம கேட்டது நடக்க மாட்டேங்குது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளோட பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளோட பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, உறவுகள் விஷயமா இருந்தாலும் சரி, என்ன நடக்க மாட்டேங்குது, நம்ம கேட்டது நடக்க மாட்டேங்குது. அப்ப என்ன வேணும், ஃபர்ஸ்ட் நம்ம அல்லாஹ்வை நம்புறது தான் நம்ம கோட்டை விடுறோம்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்ம துவா கேட்கணும். அதெல்லாம் நம்மளுக்கு நடக்கலைன்னு சொன்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுல முதல் விஷயம் என்னன்னா, நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறோம். நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி ஒருத்தன் அல்லாஹ் நம்புறவன் வந்து நம்மளுக்கு எல்லாமே கேட்காம கொடுத்துருக்கான். நம்மளோட உடம்பு, நம்மளுடைய கண்ணு, நம்ம காது, நம்ம காலு எல்லாமே ஆரோக்கியமா கொடுத்துருக்கான் நம்மளுடைய ரப்பு. அது மட்டும் இல்லாம சிறந்த ஒரு விஷயத்த கொடுத்துருக்கான் நம்மளுக்கு. நம்மள ஒரு மோமினா இஸ்லாத்துல பிறக்க வச்சிருக்கான். அதுக்கே நம்ம டெய்லி நன்றி செலுத்துறோம். அப்போ அல்லாஹ் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கமாங்கிறத ஃபர்ஸ்ட் சிந்திக்கணும், நீங்க துவா கேட்கிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இரண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நீங்க உள்ளத்தால அதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் ரப்பு தருவான். அதுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நடந்திருக்கு. உள்ளத்தால நம்ம கேட்காம கூட, அல்லாட்ட வெளிப்படையா நீங்க கேட்காட்டி கூட, நீங்க உள்ளத்துல ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். அதுக்கு உதாரணம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நடந்திருக்கு. என்னன்னா, நம்ம பைத்துல் முகத்தஸ் தான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கிப்லாவா இருந்துச்சு. அதை மாத்துறதுக்கு ரசூல்லா ஓப்பனா அல்லா இடத்துல கேட்கல. ஆனா அல்லாஹ்வே உள்ளத்தை அறிஞ்சு நம்மளுக்கு என்ன செஞ்சான், அதை மாத்தி கொடுத்தான் அந்த கிப்லாவை.
அல்லாஹ் காபாவை என்ன பண்ணி கொடுத்தான்? கிப்லாவா மாத்தி கொடுத்தான். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் உள்ளத்திலிருந்தே நம்ம என்ன பண்ணக்கூடியவங்களா இருக்கணும், அதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன துவா கேட்க போறோம், அல்லாஹ் நான் நாளைக்கு ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் மேனா ஆகணும்னா நீ உள்ளத்திலேயே அதை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அல்லாஹ் தாலா அந்த அந்த உள்ளத்தால நினைக்கிறத நிறைவேற்றி தருவான். அடுத்த விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விஷயம் ரொம்ப கவனமா நம்ம கவனிக்கணும். இந்த விஷயத்த நீங்க சரி பண்ணாட்டி நீங்க கேட்கற துவா எதுக்கு ஈக்குவல்னா, ஓட்டப்பானையில தண்ணி ஊத்துற மாதிரி தான். நம்ம எவ்வளோ எவ்வளோ தண்ணி ஊத்துனாலும் கீழே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க கேட்கற துவாக்களும். என்னன்னா நம்மளுடைய இரையச்சம், தக்குவா, அத்தக்குவா. அத்தக்குவா இரையச்சம் அப்படின்னா என்னன்னா கட்டுப்படுதலும் மாறு செய்யாம இருக்கிறது. யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. நம்ம கட்டுப்படுறது, நம்ம இஸ்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமா ஏத்துட்டாலே நம்ம கட்டுப்பட்டுதான் ஆகணும். ஏன்னா நம்மளுடைய இஸ்லாம் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வட்டத்தால அழகா அலங்கரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம். அப்ப நம்ம கட்டுப்படணும். ரெண்டாவது அல்லாஹுக்கு மாறு செய்யாது. இந்த இடத்துல நம்ம நிறைய பேர் கோட்டை விடுறோம். என்னன்னா நம்ம ஒரு துவா நடக்கல, நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு நம்ம சைத்தான் என்ன பண்றான், நம்ம அல்லாஹ் விட்டு விலகி வேறொரு பக்கம் என்ன பண்றான், நம்மள திசை திருப்புறான். சாதாரண அற்ப கயிறுகள், அற்பமான விஷயங்கள், நம்ம அல்லாஹ்வால படைக்கப்பட்ட மனிதர்கள் மேல ஈமான் கொள்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய ஈமானை சைத்தான் தான் திசை திருப்புறான். கிடையாது. முழுக்க முழுக்க அந்த டைம்ல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து இறையச்சத்தோட இருந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாம இருந்து நம்ம அந்த துவாவை கேட்டு பொறுமையா கேட்டுட்டே வந்தாதான் அந்த துவா நடக்கும். நாங்களும் எத்தனை நாள் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா அடுத்துதான் நான் வரப்போறேன். அது என்னன்னா பொறுமை. நம்மளுக்கு ஒரு துவா கேட்க போறோம், நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதுக்கு நம்ம பொறுமையா ஃபர்ஸ்ட் இருக்கணும். எதுவுமே நம்மளுக்கு அவசர அவசரமா நடந்தாலோ கிடைச்சாலோ அதனுடைய எந்த ஒரு பயனுமே நம்மளுக்கு கிடைக்காது. அது எந்த நேரத்துல எப்ப கிடைக்கணுமோ அப்ப கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். அந்த பொறுமைக்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம், எக்ஸாம்பிள் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னா, இப்போ நம்ம இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் அந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள்ல என்ன பண்றோம்னா அல்லாஹ்வை மறந்துட்டு அற்ப மனிதர்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை, எப்படின்னா ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இப்படி பண்ணாங்களாமா, அவங்களுக்கு சரியாயிடுச்சாமா, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இந்த மாதிரி அவங்க வந்து அவங்க கிட்ட போய் மந்திரிச்சிட்டு வந்தாங்களாமா, அது சரியாயிடுச்சாமா, அவங்க கிட்ட இதை வாங்கிட்டு வந்தாங்களாமா, சரியாயிடுச்சாமா, அற்ப மனிதர்களுடைய வாழ்க்கையில நடக்கிற வரலாறுகளை ஹிஸ்டரி கேட்டு நம்ம வழிகெடுறோமே தவிர, ஏன் நம்ம சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது, நபிமார்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறோம்? அவங்கெல்லாம் அற்ப மனிதர்கள். ஆனா இவங்கெல்லாம் யாரு? சஹாபாக்கள், ரசூலோட கூட இருந்தவங்க, நபிமார்கள், அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்கள். அவங்க வாழ்க்கையை பத்தி ஏன் நம்ம சிந்திக்க மாட்டேங்கிறோம்? அதை சிந்திக்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஒரு உதாரணத்தோட நான் வந்திருக்கேன். பார்க்கலாம். இன்னைக்கு கொண்டு வந்த உதாரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை நீங்க நல்லா படிச்சு சிந்திச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணு தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா அவருடைய பொறுமையும் அந்த பொறுமைக்கு அல்லாஹ் கொடுத்த வெற்றியும் தான். என்னன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை கிட்ட இருந்து தன்னுடைய சகோதரர்கள் கொண்டு போய் ஃபர்ஸ்ட் நடந்த சோதனை பார்த்துக்கோங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம்க்கு அவங்களுடைய சகோதரர்களே அவங்கள கொண்டு போய் ஒரு கிணத்துல தள்ளி விடுறாங்க. அந்த கிணத்துல இருந்த போது கூட அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, அல்லாஹ் மேல இருந்த ஈமானையும் அல்லாஹ் மேல இருந்த நம்பிக்கையும் அவங்க விடல, பொறுமையா இருந்தாங்க. அந்த வரலாறு இன்னும் விளக்கமா நம்ம பார்க்கலாம் இன்னொரு நாள். நான் இதை ஒரு அவசரமா சொல்றேன். அது என்னன்னா, அந்த டைம்ல அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் வருது. ஒரு வணிக கூட்டம் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம அந்த கிணத்துல இருந்து காப்பாத்தி கொண்டு போறாங்க. கொண்டு போனா மட்டுமல்லாம அவங்க என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் செல்ல மகனா இருந்தாங்க தன்னுடைய தந்தைக்கு. அவங்கள கொண்டு போய் ஒரு வியாபார சந்தையில ஒரு அடிமையா விற்கிறாங்க. அடிமையா நிக்க வச்சு விலை பேசுற அளவுக்கு அவங்க நிக்கிறாங்க. அப்ப அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், எப்படி தன்னுடைய தந்தை தன்னை வளர்த்திருப்பாங்க. அந்த டைம்ல கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஒரு அற்ப மனிதர்களையும் நம்பியோ அவங்க கிட்டயோ போய் கையேந்தல. யார்கிட்ட ஏந்துனாங்க? உள்ளத்துல யார் இடத்துல துவா செஞ்சாங்க? அல்லா இடத்துல. அல்லாஹ் மேல அப்பவும் அவங்க நம்பிக்கை விடல. அல்லாஹ் என்ன மேன்மையாக்கிரு. அடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமா ஒருத்தர் வந்து யாருன்னு அப்புறமா இன்னொரு வீடியோல சொல்றேன். அவங்க வந்து அவங்கள யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தன் அந்த அடிமையிலிருந்து விலை பேசி வாங்கிட்டு போய் தன்னுடைய அரண்மனையில வைக்கிறாங்க. அந்த அரண்மனையிலேயும் அவங்க நல்லா சில நாட்கள் வாழல. அவங்களுக்கு அங்கேயும் என்ன ஆகுது, ஒரு சோதனை ஒரு பெண்ணின் மூலமா வருது. அப்ப அந்த பெண்ணின் மூலமா வரும்போது அந்த சோதனை என்ன ஆகுது, அதையும் கூட அவங்க அல்லா இடத்துல ஒப்படைச்சிட்டு சிறைச்சாலைக்கே போறாங்க. சிறைச்சாலை போனா சாதாரண விஷயமா? அந்த இடத்துல கூட அல்லாஹ் மேல இருந்த பொறுமை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விடல. அப்பவும் அல்லா இடத்துலதான் நம்பிக்கை வச்சு துவா கேட்டாங்க. அந்த சமயத்துல நம்ம சிந்திக்கணும். அல்லாஹு தாலா வந்து 3 வாய்ப்பு அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தாங்க. கிணத்துக்குள்ள இருக்கும்போது, மறுபடியும் அந்த சந்தையில இருக்கும்போது, சிறையில இருக்கும்போது, 3 டைமே அல்லாஹு தாலா வந்து அவங்களுக்கு நீரேற்றத்தை கொடுத்து அவங்க கேட்ட துவாவை கபுலாக்கி வச்சிருந்தா நம்ம இப்ப அவங்களுடைய வரலாறு நான் ஒரு வரலாறா உங்களுக்கு சொல்லி உங்களை நான் ஊக்குவிக்க முடிஞ்சிருக்காது இல்லைங்களா? அப்ப அந்த டைம்ல தான் சோதனை வருது. அங்கேயும் அல்லாஹு தாலா எனக்கு இப்படி செய்யறானே, என்னை இப்படி இருந்தேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்பதானே வந்தேன், எனக்கு மறுபடியும் இப்படி ஒரு சோதனையான்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொறும்பியோ அல்லாஹ் மேல இருந்த நம்பிக்கையை இழந்தோ வேற யார் இடத்துலயும் போய் அவங்க கையேந்தல, அற்ப விஷயங்களை தேடி போல. அப்பவும் பொறுமையா அல்லாஹ் எனக்கு கண்டிப்பா உதவி செய்வான், அல்லாஹ் எனக்கு கண்டிப்பா என்னை மேன்மையாக்குவான்னு பொறுமையா இருந்தாங்க. அடுத்துதான் அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான கனவுக்கு விளக்கம் கொடுக்குற அந்த அற்புதத்தையும் அல்லாஹ் கொடுத்த அந்த அற்புதத்தை தெரிய வருது. அந்த நாட்டு அரசனே யூசுப் அலைஹிஸ்ஸலாமை சிறையிலிருந்து எடுத்துட்டு வந்து அந்த அவங்களுக்கு இருந்த அந்த கனவுக்கான விளக்கத்தை கரெக்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த பிறகு மேலும் மேலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல அவங்க அடுத்தடுத்த செயல்களை பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்து அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பான ஒரு பொறுப்பாளரா, ஒரு அமைச்சருக்கு ஈக்குவலான ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு அரசாணையில அவங்களை உட்கார வைக்கிறாங்க அந்த மன்னர்.
அப்ப அந்த சமயத்துல நீங்க அப்படியே கொண்டு போய் கிணத்துல சகோதரர்கள் போட்டாங்க இல்லைங்களா, அந்த நிலைமைக்கு வாங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. அப்பவே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவை அங்கீகரிச்சு அல்லாஹு தாலா அவங்களை எடுத்து அந்த சகோதரர்களுடைய வீட்டுல உட்கார வச்சிருந்தாங்கன்னா மீண்டும் சகோதரர்கள் அதே பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல ஈடேற்றம் வந்திருக்காது. நம்மளும் இப்போ ஒரு வரலாறு உங்களுக்கு நான் சொல்லியிருக்க முடியாது. அதே இங்க பக்கம் வாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்துடைய அமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோட யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் அதே அரண்மனைக்கு வராங்க. யார நாடி? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தெரியாம வந்து. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற அந்த நிலைமை யோசிச்சு பாருங்க. யாரை தூக்கி எறிஞ்சு கிணத்துல போட்டாங்களோ அவன் மேலேற்றத்தோட அல்லாஹ் உட்கார வச்சிருக்கான். யாரு வந்தாங்களோ பிரச்சனையை ஏற்படுத்தினாங்களோ அவங்கள அல்லாஹ் கீழே உட்கார வச்சிருக்கான். அது எதுக்கு பின்ன ஏதோ அந்த விளக்கம் நான் சொல்றேன்னு சொன்னா, நீங்க பொறுமையா இருந்தாங்கன்னா அந்த துவாவை அங்கீகரிக்கிற அந்த நேரம் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு ஈடேற்றத்தோட ஒரு நேரமா கண்டிப்பா வச்சிருப்பான். அந்த நாளுக்காக நீங்க பொறுமையா இருந்துதான் ஆகணுங்கிறத ஒருத்தவங்களோட உதாரணம் யாருன்னா நம்மளுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரசூல்லா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மக்கால தன்னுடைய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாளனா இருந்தவங்க. ரசூல்லா சொன்னா கேட்கறதுக்கு அத்தனை பெரிய ஒரு கூட்டம் இருந்தது. அப்படிப்பட்ட கூட்டமா இருந்தது. எப்ப ரசூல்லா நபின்னு தெரிய வந்ததோ, எப்ப தன்னுடைய இறை நம்பிக்கையை பரப்ப ஆரம்பிச்சாங்களோ, அப்ப அந்த தன்னுடைய சொந்தங்களே தன்னுடைய சொந்தக்காரங்களே அவங்களை எதிர்த்து அந்த ஊரையவே விட்டு துரத்துறதுக்கும் கொலை பண்றதுக்குமான முயற்சியை ஏற்படுத்தினாங்க. அப்ப ரசூல்லா துவா கேட்டாங்க, அல்லா இடத்துல கண்ணீர் விட்டாங்க. அப்பவே அந்த துவா நடந்திருந்ததுன்னா ஒருவேளை அப்ப என்னவா இருந்திருக்கும் வரலாறு? ரசுல்லா இந்த மாதிரி இறைநம்பிக்கையை பரப்புனாங்க, அது வந்து என்னாச்சு, அல்லாட்ட துவா கேட்டாங்க, அது வெற்றி பெற்றாங்க, அல்லாஹ் வந்து நிறைவேற்றுறான், இதோட முடிஞ்சிருக்கும். ஆனா அந்த உதாரணத்தை நம்மளுக்கு அல்லாஹும் தரல, ரசுல்லாவும் தரல. அப்பேற்பட்ட நம்பிக்கையே அல்லாஹ் நீ பொறுமையா இருக்கிறதுக்கு சோதிக்கிறான். ரசுல்லா பொறுமையா இருந்தாங்க, அந்த நாட்டை விட்டே வெளியேறினாங்க, வேற ஊருக்கு போனாங்க, அங்க போய் கஷ்டப்பட்டாங்க. அல்லாஹ் அந்த இடத்துலயும் நிறைய சோதனைகளை கொடுத்தாங்க. அங்கேயும் மதீனாவையும் போனோம்னா அவங்களுக்கு எந்த ஒரு வெற்றியும் இலகுவா கிடைக்கல. ஒவ்வொரு வெற்றியும் அவங்களுக்கு ஒவ்வொரு பெரிய பெரிய இன்னல்களுக்கு அப்புறம் தான் கிடைச்சது. அப்பேற்பட்ட வெற்றிக்கு அப்புறமும் தன்னுடைய மக்காக்கு போகணுங்கிறதா ரசூல்லாக்கு மிகப்பெரிய ஒரு ஆசையா இருந்தது. அப்படி போறத அல்லாஹ் இலகுவா ஆக்கல. அந்த டைம்ல நீ சாதாரண ஒரு நபியா போய் அந்த இடத்துல நீ சாதாரண ஒரு உறவா போய் நிக்கிறதை விட நீ இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஆட்சிக்கு சொந்தக்காரனா நீ அங்க போய் நின்னேனா அதுதான் உன்னுடைய ஈடேற்றம்னு சொல்லி அல்லாஹு தாலா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையா இருக்க வச்சாங்க. ரசூல்லாவும் பொறுமையா இருந்தாங்க. அந்த மக்காக்கு போய் மக்காவை வெற்றி கொள்றக்கூடிய அந்த சமயத்தை அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ஒரு வரலாறா ஏற்படுத்தினா, ரசூல்லாக்கு எவ்வளோ பெரிய கண்ணியத்தை அதை ஏற்படுத்தினா. அந்த ஒரு பொறுமையா இருந்தா மட்டும்தான் நம்ம கேட்கிற துவா கூட சேர்ந்து நம்மளுக்கு கண்ணியமும் கிடைக்கும், நம்மளோட ஈடேற்றத்தையும் நம்ம விளங்க முடியும். இப்போ நம்ம பொறுமையா இருங்க. அந்த காலத்துக்காகவும் அந்த நேரத்துக்காகவும் அந்த துவாக்களை கேட்டுக்கிட்டே அல்லா இடத்துல மட்டும் கேட்டுக்கிட்டே பொறுமையா இருங்கங்கிறது தான் இந்த பயானுடைய மிகப்பெரிய நோக்கம். அப்போ எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு ஒரு துவா நடக்கல, அது நிறைவேறலைன்னு சொன்னா எந்த ஒரு வழிகேட்டின் பக்கமும் போயிடாதீங்க, அல்லாஹ்வை மறந்துடாதீங்க, அல்லாஹ் விட்டும் விலகி போயிடாதீங்க. இதுதான் என்னுடைய ஆசை. அது உங்களோட வாழ்க்கையிலையும் கடைபிடிங்க, என்னுடைய வாழ்க்கையிலையும் கடைபிடிக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா கேட்டவளாக என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.